Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா முள்ளங்கி கீரை பொரியல். நமக்கு தேவையான முள்ளங்கி கீரையை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ எப்போயுமே சேர்க்குறதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கின உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா லைட்டாக கசப்பு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வெங்காயம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். சின்ன வெங்காயம் அப்புறம் முள்ளங்கி கீரை இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சின்றதுனால பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்தும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். முள்ளங்கி கீரை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஃபைபர் கண்டென்ட் வந்து இதில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கேலரிஸ் ரொம்ப கம்மி. ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுகர் இருக்கவங்க எடுத்துக்கலாம். டோட்டலாக இந்த கீரையில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. ப்ளட்டை வந்து நல்லா ப்யூரிஃபை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய சத்து இருக்குது இந்த கீரையில். அதெல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால பாடியில் இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற்றிரும். அதே மாதிரி ஸ்கின்னுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். சில காய் கீரைங்களில் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று சாப்பிட்டாலே எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கீரை தான் இது. மெயினாக பிபி சுகர் இருக்கவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். ப்ளட்டெல்லாம் நல்லா ப்யூரிஃபை பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீரை நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வதங்கிட்ட உடனே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு இதில் வந்து பார்த்தா நம்ம தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் அந்த மாதிரி கூட அரைச்சி சேர்க்கலாம். இல்லைன்னா முட்டை இதை சேர்த்தும் நீங்கள் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா முட்டையோடு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டை சாப்பிடாதவங்க தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், கொஞ்சோண்டு பூண்டு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதே மாதிரி லாஸ்ட்டாக தூவி விட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் முட்டை போட்டு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை சேர்த்துருக்கிறதுனால லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான், சூப்பரான ஒரு முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.